ஓம் நம சிவய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தர் அருளிய மூன்றாம் திருமுறை. இடம் திரு கலிக்காமூர். திருச்சிற்றம்பலம். மடல் வரையில் மது விம்மு சோலை வயல் சூழ்ந்து அழகாரும் கடல் வரை ஓதம் கலந்து முத்தம் சொரியும் கலிக்காமூர். உடல் வரையின் உயிர் வாழ்க்கையாய ஒருவன் கழலேத்த இடர் தொடரா வினையான சிந்தும் இறைவன் அருளாமே. மைவரை போல் திரையோடு கூடி புடையே மலிந்தோதம் கைவரையால் வளர் சங்கம் எங்கும் மிகுக்குங் கலிக்காமூர். மெய்வரையான் மகள் பாகம் தன்னை விரும்ப உடல் வாழும் ஐவரை ஆசரு தாழும் என்பர் அதுவும் சரதமே. தூவிய நீர்மலர் ஏந்தி வையத்து அவர்கள் தொழுதேத்த காவியின் நேர்விழி மாதர் என்றும் கவினார் கலிக்காமூர். மேவிய ஈசனை எம்பிரானை விரும்பி வழிபட்டால் ஆவியுள் நீங்கலன் ஆதிமூர்த்தி அமரர் பெருமானே. குன்றுகள் போல் திரை உந்தி அந்தண் மணியார் தரமேதி கன்றுடன் புல்கி ஆயம் மனைசூழ் கவினார் கலிக்காமூர். என்றுணர் ஊழியும் வாழும் எந்தை பெருமான் அடியேத்தி நின்றுணர் வாரை நினைய கில்லார் நீசர் நமன் தமரே. வானிடை வான்மதி மாடம் தீண்ட மருங்கே கடலோதம் கானிடை நீழலில் கண்டல் வாழும் கலிசூழ் கலிக்காமூர். ஆனிடை ஐந்துகந்து ஆடி நாணை அமரர் தொழுதேத்த நானடை வாம்பனம் அன்பு தந்த நலமே நினைவோமே. துறை வளர் கேதகை மீது வாசம் சூழ்வான் மலிதென்றல் கரை வளரும் கடல் ஓதம் என்றும் கலிக்கும் கலிக்காமூர். மறை வளரும் பொருள் ஆயினானை மனத்தால் நினைந்தேத்த நிறை வளரும் புகழ் எய்தும் வாதை நினையா வினை போமே. கோலனல் மேனியின் மாதர் மைந்தர் கொணர் மங்கலியத்தில் காலமும் பொய்க்கினும் தாம் வழுவாது இயற்றுங் கலிக்காமூர். ஞாலமும் தீவழி ஞாயிறு ஆய நம்பன் கழலேத்தி ஓலமிடாதவர் ஊழி என்றும் உணர்வை துறந்தாரே.
ஊரரவம் தலை நீள்முடியான் ஒளிநீர் உலகாண்டு காரரவ கடல் சூழ வாழும் பதியாம் கலிக்காமூர். தேரரவு அல்குலம் பேதை அஞ்ச திருந்து வரை பேர்த்தான் ஆரரவம் பட வைத்த பாதம் உடையான் இடமாமே. அருவரை ஏந்திய மாலும் அற்றை அலர்மேல் உறைவானும் இருவரும் அஞ்ச எரி உருவாய் எழுந்தான் கலிக்காமூர். ஒருவரையான் மகள் பாகம் தன்னை உணர்வால் தொழுதேத்த திருமருவும் சிதைவு இல்லை செம்மை தேசு உண்டு அவர் பாலே. மாசு பிறக்கிய மேனி யாரும் மருவும் துவராடை மீசு பிறக்கிய மெய்யினாரும் அறியார் அவர் தோற்றம். காசினி நீர்த்திரள் மண்டி எங்கும் வலமார் கலிக்காமூர் ஈசனை எந்தை பிரானை ஏத்தி நினைவார் வினை போமே. ஆழியுள் நஞ்சமுது ஆர உண்டு அன்று அமரர்க்கு அமுதுண்ண ஊழிதொறும் உளர அளித்தான் உலகத்து உயர்கின்ற காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழால் கலிக்காமூர் வாழியம்மானை வணங்கி ஏத்த மறுவா பிணிதானே. திருச்சிற்றம்பலம்.